வணக்கம் நண்பர்களே. பொங்கல் பண்டிகையை நம்ம 3 நாளாக சிறப்பாக கொண்டாடிட்டுருக்கோம். அதில் முக்கியமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் பொங்கல் பண்டிகையோட ஹைலைட் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னென்னு பார்க்குறீங்களா? அதாங்க ஜல்லிக்கட்டு. அதை பற்றி எழுதியிருக்கேன், பார்க்கலாமா? வெற்றி தமிழரின் வீர விளையாட்டு. பொங்கல் பண்டிகையில் தங்களுக்கும் பங்கு உண்டு என்று காளைகளும் மாறுதட்டி மகிழும். தான் கொண்ட வேட்கையை தரணியெங்கும் காண்பிக்க முயற்சிக்கும். கனல் வீசும் பார்வையால் காளையரை மிரட்டி பார்க்கும். கூரான கொம்புகளுடன் கோரத்தாண்டவம் ஆடும். தொட்டுப்பார் என்னை கட்டிப்பார் என்று சவால் விடும் தனியாய் நின்று. பளபளக்கும் கொம்புடன் மினுமினுக்கும் கண்கள். மடை திறந்த வெள்ளம் போல் விடையறியா வினாவாக பாய்ந்து வரும் கால்கள். என்னைப் போல யாரு, என்னை வெல்ல யாரு என்று துள்ளி வருவதை பாரு. என்றும் எனக்கில்லை சோர்வு என்று போட்டிக்கு அழைக்கும். அஞ்சாத சிங்கம் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும். அதையும் சமாளித்து எதையும் எதிர்கொண்டு அடக்கி ஆள்வான் தமிழன். அவனுக்கு நிகர் அவனே என்று அவன் வீரம் அதை உணர்த்தும். அகிலம் அதைக் கண்டு வியக்கும். வீரத்துக்கும் விவேகத்துக்கும் தமிழனே சான்று. வெற்றி கொடிகட்டும் ஜல்லிக்கட்டு கற்று தெரிந்து கொள்ளட்டும் பிற நாடுகள் அதைக் கண்டு. வீரத்துக்கு வாழ்த்துக்கள், வீரத்துக்கு வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.